ஓம் சரவணபவாய நமக. வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா சரணம். இன்று முனை அழிந்தது எனும் பொது திருப்புகழ் இடம்பெறுகிறது. முதல் பாதி பாடல் மனித பிறப்பின் முதுமை காலத்தை அழகாக வர்ணிக்கிறது. முனை அழிந்தது மேட்டி குலைந்தது என பாடல் துவங்குகிறது. முனை என்றால் முனைப்பு, முனைப்பு என்றால் தைரியம் என்று ஒரு பொருள். அதன்படி தைரியம் குறைகிறது. மேட்டி என்றால் ஆணவம், அதனால் ஆணவமும் நிச்சயம் குறையும். வயதானால் வாயிலுள்ள பற்கள் கழன்று விழுந்துவிடும். முதுகு வில் போல் ஆகி கூன் விழுந்துவிடும். பிரகாசமாக இருந்த முகம் மங்கி போகும். கண் பார்வை கெடும். தொடர் இருமல் வருவதால் தூக்கம் கெட்டுப்போகும். பேச்சு குழறும், நாக்கு செயலிழக்கும். எல்லாவற்றையும் ஆடும் புத்தி கெட்டுப்போய் ஞாபக மறதி ஏற்பட்டு காலை நீட்டி மடக்கி மயக்கமும் பல கவலைகளும் ஏற்பட்டு நல் ஒழுக்கத்தையே மறந்து கிழத்தன்மையாகி பலவித வியாதிகள் பீடிக்க நிரந்தரமாக பாயில் படுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மலம் ஜலம் துர்நாற்றம் எழ வந்து பார்ப்பவர்கள் இன்னும் ஒரு நிமிஷத்தில் எல்லாம் முடிந்துவிடும் என்று சொல்வதற்கு முன்பாக தரிசனம் கொடுத்து என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று முருகனை வேண்ட வைக்கிறார். பூமியில் உள்ளோரை நன்றாக வாழ வைக்க பூலோகத்து பெண் வள்ளியை உலகோர் அறிய மனம் புரிந்து வாழ்க்கை நடத்தும் அந்த இறைவன் ஔவையார், அகத்தியர், நக்கீரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் போன்ற மெய்யடியார்களுக்கு செந்தமிழை தெளிவோடு உபதேசித்தவர். அவர் பெயரை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். சிறிது நாட்களில் பழக்கமானால் சொல்ல வேண்டாம், நினைப்பிலேயே இருப்பார். அந்த இறை நினைப்பு இருந்தாலே நம்முடைய உடல்நிலை மோசமாக இருக்கும் கடைசி காலத்தில் கூட வந்து நம்மை காத்து தன்னிடம் சேர்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு முனை அழிந்தது எனும் பொது திருப்புகழை ஹிந்தோள ராகத்தில் அங்கதாளத்தில் பாடுகிறோம்.
அழிந்தது மேட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பலுதிர்ந்தது முதுகு வெஞ்சிலை காட்டி வளைந்தது பிரபையான. இணையழிந்தது மேட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பலுதிர்ந்தது முதுகு வெஞ்சிலை காட்டி வளைந்தது பிரபையான. முகமிழந்தது நோக்கும் இருண்டது இருமல் வந்தது தூக்கம் ஒழிந்தது மொழி தளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே போய். முகம் இழந்தது நாக்கு விழுந்தது இருமல் வந்தது தூக்கம் ஒழிந்தது மொழி தளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே போய்.
அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறி மறந்தது மூப்பு முதிர்ந்தது பல நோயும் நினைவயந்தது நீட்டலுடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறி மறந்தது மூப்பு முதிர்ந்தது பல நோயும் நிலுவை கொண்டது பாய்கிடை கண்டது சலமலங்களில் நாற்றம் எழுந்தது நிமிஷம் இங்கினி ஆச்சுதனில் அருள்வாயே. நிலுவை கொண்டது பாய்கிடை கண்டது சலமலங்களில் நாற்றம் எழுந்தது நிமிஷம் இங்கினி ஆச்சுதன் முன்பினிர் அருள்வாயே. இந்திர தேற்றமும் அண்டர்கள் தமமும் அங்கிட ஓட்டியிடும் சிறையிடுமிடும் புலராட்சத தங்களில் வெகு கோடி. இணைய இந்திர தேற்றமுணர்ந்தர்கள் தலமும் அங்கிட ஓட்டியிடும் சிறையிடுமிடும் புலராட்சத தங்களில் வெகு கோடி. எதிர்பரும்படி போர்க்குழெதிர்ந்தவர் தசை சிரங்களும் நாட்டிசை சிந்திட இடி முழங்கிட வேற்படை ஒன்றனை எறிவோனே. எதிர்பொரும்படி போர்க்குழெதிர்ந்தவர் தசை சிரங்களும் நாட்டிசை சிந்திட இடி முழங்கிட வேற்படை ஒன்றனை எறிவோனே. திணை வணங்கினை காத்த சவுந்தரி அருகு சென்றடி போற்றி மணம் செய்து ஜெகமறிந்திட வாழ்க்கை புரிந்திடும் இளையோனே. திணை வணங்கினி காத்த சவுந்தரி அருகு சென்றடி போற்றி மணம் செய்து ஜெகமறிந்திட வாழ்க்கை புரிந்திடும் இளையோனே. திரிபுரம் பொடியாக்கிய சங்கர குமர கந்த பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே. திரிபுரம் பொடியாக்கிய சங்கர குமர கந்த பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே. நிலுவை கொண்டது பாய்கிடை கண்டது ஜலமலங்களில் நாற்றம் எழுந்தது நிமிஷம் இங்கினி ஆச்சுதன் முன்பினிதருள்வாயே.
செந்தமிழ் தெளிவு கொண்டடியார்க்கு விளம்பிய பெருமாளே.
செந்தமிழ் தெளிவு கொண்டு அடியார்க்கு விளம்பிய பெருமாளுக்கு அரஹரோஹரா. திருப்புகழ் பாடலின் முடிவில் இறைவன் திருப்பெயரை விழித்து அரஹரோஹரா என்ற வரியை போடுகிறீர்களே, இதன் பொருள் என்ன என்று அமெரிக்காவிலிருந்து ஒரு அன்பர் அலைபேசியில் கேட்டிருந்தார். அதற்கான நமக்கு தெரிந்த விளக்கத்தை தருகிறோம். எந்த ஒரு தெய்வத்தை பற்றி பாடினாலும் பேசினாலும் முடிவில் ஜெய், அரஹரோஹரா, கோவிந்த கோவிந்த, ஹரஹர மகாதேவ, ஜெய ஜெய ராமராம என்றெல்லாம் சொல்லுகிறோம். இதற்கு புன்றம் என்று வடமொழியில் சொல்வார்கள். திருஞான சம்பந்தர் ஒரு முறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் பொழுது அவரை சுமந்து கொண்டு வந்தவர்கள் ஏலேலோ ஏலேலோ என்று களைப்பை குறைப்பதற்காக பாடிக்கொண்டு வந்தார்கள். இதை செவிமடுத்த திருஞான சம்பந்தர் பொருளற்ற ஒன்றை சொல்வதை விட பொருளோடு ஒன்றை சொன்னால் நல்லது என்று ஹரஹரோ ஹரா என்று சொல்லி அந்த சிவபெருமானை கூப்பிடுங்கள் என்று சொன்னார். அதன் பிறகு ஹரஹரோ ஹரா என்று சொல்வது வழக்கமாயிற்று என்று ஒரு செய்தி. இதே போல நாம் தொலைபேசியில் பேசும்பொழுது ஹலோ என்கிறோம். அதற்கு பொருள் என்ன? ஆங்கிலேயரை கேட்டால்தான் தெரியும். அதற்கு பதிலாக நாம் இறைவன் பெயரை சொல்வோமே, ராம் ராம், ஹரே கிருஷ்ணா, முருகா, ஹரி ஓம் என்று நாம் இஷ்ட தெய்வத்தின் பெயரை விழிக்கலாம் அல்லவா? இல்லையேல் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் இது போன்ற சொற்களை சொல்லலாமே. ஹர என்றால் அழித்தல் அல்லது நீக்குதல் என்று பொருள். ஹரன் என்றால் துன்பத்தை நீக்குபவன் என்று பொருள். இறைவன் தானே துன்பத்தை நீக்கி நற்கதி அருள்வான். மணிவாசக பெருமான் சிவபுராணத்தில் வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்பு ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து என்பார். அரணை ஓ என்று ஓலமிட்டு கூவி நீ காப்பாற்று என்று போற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். எனவே ஹர ஹர ஓ ஹரா என்பது ஹரஹரோ ஹரா என்று ஆனது. காலப்போக்கில் சைவர்கள் இதனை சொல்லும் பழக்கம் குறைந்தது. ஆனால் முருகனடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வந்ததால் இச்சொற்கள் முருகனோடு இணைந்து விட்டன. சிவபரம்பொருள் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறியின் மூலம் சக்தியின் அம்சமின்றி சரவண பொய்கையில் முருகன் பிறந்தான் அல்லவா? எனவே ஐமுகச் சிவன் அருமுகச் சிவனாக அவதரித்ததால் சிவனும் முருகனும் ஒன்றுதான் என்று கொள்ள வேண்டும். வெற்றி வேலை கொண்ட முருகனே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை போக்கி நற்கதி அருள்வாயாக என்று அந்த அரகரோஹராவிற்கு பொருள். அந்த உரிமையோடு வெற்றிவேல் இறைவனுக்கு அரோகரா என்று உற்சாகமாக சொல்ல.